கடந்த அக்டோபர் பதினெட்டில் நடைபெற்ற தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தலில் விஷாலின் பாண்டவர் அணியினர் வெற்றி பெற்றனர். தலைவராக நாசர், துணைத் தலைவராக பொன்வண்ணன் மற்றும் கருணாஸ், பொதுச் செயலாளராக vishal, பொருளாளராக கார்த்தி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இருபத்தி நாலு பேரை கொண்ட செயற்குழு உறுப்பினர் பதவிகளுக்கு vishal அணியினர் இருபது பேர் வெற்றி பெற்றுள்ளனர். தியாகராய நரசிம்மன் நகரில் உள்ள தற்காலிக நடிகர் சங்கத்தின் அலுவலகத்தில் நாசர், vishal மற்றும் கார்த்தி ஆகியோர் கையெழுத்திட்டு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். ஏற்கனவே பதவியிலிருந்து sarathkumar, ராதாரவி இருவரும் புதிய நிர்வாகிகளிடம் பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டனர். அவர்களிடம் நடிகர் சங்கத்தின் வரவு செலவு கணக்குகள் சம்பந்தமான விவரங்கள் ஒப்படைக்கப்பட்டன. இந்த வார இறுதியில் பொதுக்குழு கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்போது புதிய நிர்வாகிகள் பதவியேற்க உள்ளனர். இப்பொதுக்குழுவில் கலந்து கொள்ள நடிகர் rajinikanth மற்றும் kamal haasanuக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பொறுப்பில் இருந்தவர்களையும் மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களையும் அழைத்திருக்கிறார்கள். பொதுக்குழு கூட்டத்தில் நடிகர் சங்கத்தின் புதிய கட்டிடம் கட்டுவது பற்றி முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.